நாட்டுல சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒருத்தர் தான் வழக்கறிஞர். வழக்கறிஞர்னா யாரு? ஏதோ சும்மா ஒரு பஸ் ஓட்டுறவர், கார் ஓட்டுறவங்களா கிடையாது. நாட்டுல எவ்வளவு ரிஸ்க் எடுத்து அத்தனை வழக்குகளுக்கு முன்பு தாமாக பொறுப்பேற்று ஒருத்தன் குற்றவாளியா வர்றானா, ஒருத்தன் ஏமாந்து வந்து நிக்கிறான், கண்ணீரோட வர்றானா, அவனுக்கு நான் இருக்கேன் வான்னு பொறுப்பேற்று ஒரு வழக்கறிஞரை எல்லாருமே துணை நிற்கிறாங்க. அந்த வழக்கறிஞரை நடு ரோட்ல பட்ட பகல்ல போட்டு அடிக்கிறாங்க. உங்க கண்ணு முன்னாடி அடிச்சதான் இங்க மிகப்பெரிய கான்ட்ரவர்சியே. நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் என்ன சொல்றாங்க? நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணுன்றாங்க. இப்போ நீங்க எப்படி தப்பிச்சு போவீங்க? நீங்க தப்பிக்கவே முடியாது. நீங்க பதில் சொல்லியே ஆகணும். இப்போ உடனே நீங்க என்ன சொல்வீங்க? திருமாவளவன் உடனடியாக வருத்தம் தெரிவிக்கிறேன், நான் இதற்காகெல்லாம் அஞ்சியவன் அல்ல, நான் மன்னிப்பு கேட்கிறேன், என் மீது எந்த சாயத்தை பூசினாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, இப்படியெல்லாம் பேசுவீங்க. ஆனா முதல் நாளே நீங்க இந்த விஷயத்தை எவ்வளவு மெச்சோர்டா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். ஏன் உங்க நிதானம் தவறுது? நம்ம இதனாலதான் மீண்டும் மீண்டும் சொல்றோம், எப்ப விஜய் அப்படின்னு பாலிடிக்ஸ்குள்ள ஒருத்தர் வந்தாரோ அன்னையிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவரோட நிதானங்களையும் இழந்துட்டாங்க. நீங்க ஒரே ஒரு விஷயங்க பேசி கூப்பிட்டு வச்சு தம்பி மன்னிச்சிரு, தெரியாம நடந்துருச்சு, என்ன இருந்தாலும் வன்முறை தீர்வு கிடையாதுல்ல, முறைச்சா அடிப்போன்றீங்க.